குடலை சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு வேக வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. குடலை சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ சமைக்கிறதுக்கு தேவையான பொருள்: ஒரு கைப்பிடி அளவு கடலப்பருப்பு, தேவையான அளவு தண்ணி போடவா, ஒரு தேக்கரண்டி சோம்புத்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், எல்லாத்தையும் கலந்து இப்போ வேக வைக்கிறேன். ம் இப்போ வேக வைக்கிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து வெந்த மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அரைச்சி வச்சிருக்க தேங்காய் ஒரு மூடி, மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேகட்டும். வானொலி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். கிராம்பு, சோம்பு, பட்டை, பூவு, கிராம்பு, சோம்பு போட்டு தாளிக்கிறேன். கிரேவியில் ஊற்றுறேன். வச்சு பட்டை சோம்பு போட்டு தாளிச்சாச்சு. இப்போ பரிமாறலாம்.